om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவசர அவசரமா ஒரு முக்கியமான செய்தியை சொல்றதுக்காக தான் உன் அப்பன் murugan ஓடி ஓடி வந்தேன். கண்ணை மூடிக்கிட்டு நான் சொல்றதை நீ கவனமாக கேட்டாலே உன் வாழ்க்கையில சோதனையை கொடுக்கிற விஷயங்களும் கஷ்டங்களை கொடுக்கிற பிரச்சனைகளும் தானாக சரியாயிடும். இந்த murugan உன் பொறுமையை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். சோதனைகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். இதுவரைக்கும் உடலாலையும் மனசாலையும் பல கஷ்டங்களை அனுபவிச்சு இப்போது என்னை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கும் என் தங்கப்பிள்ளையான உனக்காகவே நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன். இப்போது நீ கேட்டதை மட்டுமல்ல, நீ கேட்காத பல நல்ல விஷயங்களையும் நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்களையும் நான் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். உன் முகத்தில் புன்னகையோடு நீ இருந்தாதான் என் மனசுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அதனால எதை பத்தியும் யோசிக்காம வருத்தப்படாம நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுத்திரு. இப்போது உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில ஒளி பொங்கும் மகிழ்ச்சியான தருணங்களை இந்த murugan உனக்காக கொண்டு வர்றேன். இன்னையோட உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் விலகி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல நிகழ்வுகள் நிகழும்படி செய்ய போறேன். நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. இப்பொழுது நீ சந்திக்கும் இன்னல்களையெல்லாம் முடிச்சு வச்சு இனிமையான பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். உனக்கான நல்ல எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். இந்த murugan உன் கூடவே இருப்பேன் என் செல்வமே. நீ செய்த பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி உன் துன்பங்களை எல்லாம் போக்கி துயரங்களை எல்லாம் நீக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா நான் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைச்சிட்டு போவேன். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு கேட்டு உன் வாழ்க்கையில நீ எந்த விஷயத்தையும் செய்வதோ எந்த முடிவுகளையும் எடுப்பதோ வேண்டாம். முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யு. பொறுமையோடும் நிதானத்தோடும் நீ செயல்படும் போது உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன். முடிவுகள் எடுப்பதில் உனக்கு குழப்பம் இருந்தாலும் உன் அப்பன் murugan அதற்கான முடிவுகளை உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. உன் வேலைகள் அனைத்தையும் விரைவில் முடித்து கொடுத்து உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது. நம்பிக்கையோட நீ இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே.
கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நிலையான வருமானம் வரும்படி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உன் வீட்டு கதவின் வாசல்லையே வந்து கொட்ட போறேன். நான் உனக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் எவ்வளவு சின்னதோ பெருசோ எதுவா இருந்தாலும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில தயங்காம முன்னேறு. என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்வமே. வாழ்க்கையில உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டுக்காமலும் வேண்டாத செயல்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையில்லாம யார் வந்து என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாமலும் இருந்தாலே நீ நிம்மதியா மன மகிழ்ச்சியோட நல்ல ஆரோக்கியத்தோட வாழ முடியும். தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து விடுன்னு தான் சொல்றேன். தேவையற்றதை கேட்கவோ பேசவோ செய்யவோ கூடாது என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் கூப்பிடாம யாருமே திருச்செந்தூர் கோவில் மண்ணை மிதிக்க முடியாது. நீ எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, இந்த அகிலத்தையே ஆண்டாலும் என் கோவில் மண்ணை மிதிக்கணும்னா முழுசா என்னை நம்பக்கூடியவனாக, என் அருளுக்கு பாத்திரமான ஆளாக உனக்கு அந்த பிராப்தம் இருந்தா மட்டும்தான் முடியும். அப்படி உனக்கான பிராப்தம் இப்போதுதான் வந்திருக்கு. உன் வாழ்க்கையில நான் அனைத்தையும் அழகாக நடத்தி கொடுக்க தீர்மானிச்சிட்டேன். உன் வாழ்க்கை துணை சின்ன சின்ன சண்டையை போட்டு உன்கிட்ட இருந்து விலகி போனாலும் அல்லது குடும்பத்துக்குள்ள பிரச்சனையும் சண்டையும் சச்சரவுமா இருந்தாலும் நீ கவலைப்படாத. உன் வருத்தங்களை போக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை நல்லபடியா புரிய வச்சு உனக்கான நல்வழியை நான் காட்ட போறேன். எல்லாரும் உன்னை தேடி வரும் அளவுக்கும் எல்லாவற்றையும் சரியாக புரிஞ்சுக்கிற அளவுக்கும் நான் உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். மயில் ரூபத்தில் நான் வந்து உனக்கு காட்சி கொடுத்தேன் அல்லவா? நீ மயிலை பார்க்கும்போது மகிழ்வோடு உணர்ந்தாய் அல்லவா? அதுவே நான் உனக்கு கொடுத்த காட்சி தான். இப்போது உன் வாழ்க்கையில இரண்டாவது வெற்றி கட்டத்தை தொடங்கி வைக்க போறேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடந்து அடுத்த மூன்றாம் வெற்றியையும் மிக பெரிய அளவுல நீ பெறும்படி நான் செய்யறதுக்காக தான் இதை யாருக்கும் தெரியாம கேட்க சொன்னேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வேண்டி கேட்ட எல்லா வேண்டுதல்களையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன். வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையாக இருக்குதேன்னு நினைச்சு கவலைப்படாத. இது வரைக்கும் கடக்க முடியாத எத்தனையோ பிரச்சனைகளை சமாளிச்சு கடந்து வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தானே இருக்க. அப்புறம் என்ன, இனிமே எல்லாம் சரியாயிரும். உன் கஷ்டமான நாட்கள் எல்லாம் நீ கடந்து முடிஞ்சு போய் உனக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழும் காலம் வந்துருச்சு. இனிமே வரும் காலம் எல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுறேன் என் செல்வமே.
உன்னை ஒதுக்கும் இடத்திலும் வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் நீ தப்பானவன், நீ தப்பு செய்கிற, நீ போலியான ஆளு, பொய்யான ஆள்னு யார் உன்னை தப்பா பேசினாலும், உன்னை சுயநலவாதின்னு மனசுல ஈவிரக்கமே இல்லாம பழி போட்டாலும் நீ யாருங்கிறத யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையா இருந்துக்கிட்டு வாழ்க்கையை அமைதியாக வாழ தயாராகு. உன் வாழ்க்கைக்கான நல்ல பதிலை நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் சிரிச்ச முகமா இருந்தாதான் இந்த முருகனின் மனசுக்கு ஆனந்தமும் அமைதியும் உண்டாகும். அதனால எதை பத்தியும் கவலைப்படாம நம்பிக்கையோட சிரித்த முகமாக இருக்க பழகு. உன் வாழ்க்கையில ஒளி பொங்கும் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்வுகளை நான் உனக்காக நடத்தி கொடுக்கிறேன். எல்லா கஷ்டங்களையும் விலக்கி வச்சு இனி உனக்கு மகிழ்ச்சியான நல்ல நிகழ்வுகள் நடக்கும்படியும் நான் செய்றேன் என் செல்வமே. உனக்கான நல்லது அனைத்தையும் நிச்சயமாக நான் நடத்தி கொடுக்கிறேன். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நீ ஒருபோதும் புலம்பாதே. உன்னுடைய மனசும் எண்ணங்களும் உண்மையாக இருக்கு. நேர்மையான உன் பக்திக்கு பரிசாக இந்த murugan நானே உன் கண்ணு முன்னால வந்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுறேன். இனிமேதான் எல்லாமே ஆரம்பன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு இருக்கிற கஷ்டமும் உன்னுடைய கடன் பிரச்சனைகளும் துன்பங்களும் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ எதிர்பாராத விதத்துல உனக்கு பணம் வந்து சேரும்படியும் உன் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் தீரும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். நீ அழுகிறதையும் வருத்தப்படுறதையும் நான் பார்க்காம இல்லை. கூடிய சீக்கிரம் உனக்கு அழகான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கிறேன். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் செல்வமே. உன் துன்பங்கள் அனைத்தையும் நான் எடுத்துக்கிட்டு இன்பத்தை இனிதே உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். தப்பி தவறி கூட நீ எப்போதும் தப்பு செஞ்சவங்கள உன் கூட மறுபடியும் மன்னிச்சு சேர்த்துக்காத. மன்னிக்கிறது வேற, மறுபடியும் கூட வச்சுக்கிறது வேற. ஒருத்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா மன்னிச்சிரு, மறந்துரு. ஆனா மறுபடியும் அவர்களை உன் கூடவே சேர்த்து கொள்ளும்படி இன்னொரு வாய்ப்பை மட்டும் கொடுத்துறாத. ஏன்னா நீ இப்படியே ஏமாளியா மறுபடியும் மறுபடியும் எல்லா கெட்டவங்களையும் நம்பி நம்பி கூட வச்சுக்கிட்டீன்னா அவர்கள் இன்னும் உன்னை அதிகமாக மனசுடையும்படி பல காரியங்களை செஞ்சிருவாங்க என் செல்வமே. அதனால வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாகவே விழிப்புணர்வோட இருக்க பழகு. நீ என்னை நோக்கி வைத்த எந்த பிரார்த்தனையும் வீண் போகாது. உன் மனசுல இருக்க பாரங்களை எல்லாம் குறைத்து உன் முயற்சிக்கான நல்ல பலனை கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நம்பு. நீயே சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு இனிய நல்ல செய்திகள் வந்து சேரும். என் ஆசீர்வாதத்தை பெற்ற உனக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்படி சந்தோஷமா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே.
இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாம நிம்மதியா வாழ தயாராகு. நீ விரும்பியதையும் என்னிடம் கேட்டதையும் நானே உனக்கு என் ஆசீர்வாதத்தோட கொடுக்க போறேன். உனக்கான வரங்களை அள்ளி அள்ளி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போது நீ வாழ்க்கையில அனுபவிக்கிற கஷ்டங்கள் அனைத்தையும் நான் உணராமல் இல்லை செல்வமே. நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போது ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது. ஒரு சிலர் உன்னை தப்பாவே நினைக்கிறாங்க, தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினைச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நான் சில மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்க. மனிதர்கள்னா மனித மனம்னா மாறிக்கிட்டே தானே இருக்கும். யார் மாறினாலும் யார் மனசு மாறினாலும் நீ கவலைப்படாம பொறுமையாரு. கண்டிப்பா காலம் உனக்கு சாதகமாக மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உனக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த பழனிக்கு வந்து என்னை தரிசனம் செஞ்சுட்டு போ. உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிகழும்படி இந்த murugan நான் செய்றேன். தீராத நோய்களை தீர்த்து உன் கர்ம வினைகளை குறைத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்றேன் என் செல்வமே. இந்த நொடி முதல் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்படி நான் செய்ய போறேன். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு இனி எந்த கஷ்டமுமே வரவிட மாட்டேன். தொடர்ச்சியா உன் வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு நீ மனம் தளராதே. நீ படும் ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் நான் பல மடங்கு மகிழ்ச்சியை கொடுப்பேன் என் செல்வமே. எப்போதும் யாரையும் உன் வாழ்க்கையோட நீ ஒப்பிட வேண்டாம். சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்துல ஒளி வீசுறது கிடையாது. அது அதற்கான நேரம் வரும்போதுதான் அதனுடைய ஒளியை வெளிச்சத்தை வெளியில காட்டுது. சூரியன் பகலிலும் நீ சந்திரன் மாலையிலும் தன் வெளிச்சத்தை வெளியிடுவது போல நீயும் உனக்கான நேரம் வரும்போது உன்னுடைய திறமைகளை சரியாக வெளிப்படுத்தினா உனக்கு துணையாக நானும் இருந்து உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. என்னை நம்பி நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி உண்டாகும். இப்போதைக்கு நீ நினைச்சது போல சில காரியங்கள் நடக்காம போனாலும் கூடிய சீக்கிரம் நானே உனக்கு அதை நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கைக்கான விடிவு காலத்தை நான் கொடுப்பேன். நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு மன வருத்தம் கொள்ளாதே. இது தப்பாயிடுச்சு அது தப்பாயிடுச்சுன்னு மூளையில முடங்கி போவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை அல்லவா? உனக்கான தோல்விகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan செய்வேன்.